இயேசு ஆண்டவரில் எனக்கு பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாதா தொலைக்காட்சி வழியாக தினம் ஒரு திருப்பாடல் என்கின்ற இந்த ஒரு அருமையான நிகழ்ச்சி வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் நான் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய உண்மையான அமைதியும் நிலையான அன்பும் சமாதானமும் உங்களோடும் உங்கள் குடும்பங்களோடும் உங்கள் வாழ்வோடும் என்றும் இருப்பதாக. இன்றைய கத்தோலிக்க திரு அவை நாம் சிந்திப்பதற்காகவும் தியானிப்பதற்காகவும் ஒரு பதிலுரை பாடலை கொடுத்திருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த இறைவார்த்தை பகுதிகள் எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது சிந்தித்து பார்க்கின்ற போது, நாம் இந்த இறைவார்த்தை பகுதிகளை சிந்தித்து அதை தியானித்து வாழ்வாக்குகின்ற போது, நாம் பிற மனிதர்கள் மத்தியிலே வாழ்கின்ற போது இறைவனுடைய உருவிலும் சாயலும் படைக்கப்பட்ட நாம் அவரது குணநலங்களை நமது வாழ்க்கையின் மூலமாக பிறருக்கு எடுத்துரைக்க முடியும், வாழ்ந்து காட்ட முடியும் என்கின்ற ஒரு ஆழமான விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு இந்த ஒரு பதிலுரை பாடலை நாம் சிந்திக்க இறைவன் நம்மை அழைக்கிறார். பிரியமானவர்களே, இன்று கொடுக்கப்பட்ட இந்த பதிலுரை பாடலானது தோபித்து நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. இது பதிமூன்றாவது அதிகாரத்தை சார்ந்த பகுதிகள் நமக்கு பதிலுரை பாடலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய பல்லவியை பார்க்கின்ற போது, என்றும் வாழும் கடவுள் போற்றி. பிரியமானவர்களே, இதிலேயே தெல்ல தெளிவாக நாம் பார்க்கிறோம், வாழும் கடவுள் போற்றி. இறைவன் வாழுகிற கடவுளாக இருக்கிறார். வாழ்கின்ற கடவுள் உயிரிருக்கிற கடவுளாக இருக்கிறார். நாம் பேசுவதை கேட்கிற கடவுளாக இருக்கிறார். நம்மை பார்க்கிற கடவுளாக இருக்கிறார். நம் உணர்வுகளை புரிந்து கொள்கிற கடவுளாக இருக்கிறார். நாம் கண்ணீரோடு, கவலைகளோடு, துயரத்தோடு, வேதனையோடு இருக்கின்ற போது தன் தோள் கொடுத்து ஆறுதல் தருகிற கடவுளாக இருக்கிறார். கரம் பிடித்து வழிநடத்துகிற கடவுளாக இருக்கிறார். திருப்பாடல்களை வாசிக்க கேட்கிறோம், சாவின் இருசுள் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் ஆண்டவர் என்னோடு இருப்பதால் எனக்கு என்ன குறைவு? பிரியமானவர்களே, இதுதான் ஆண்டவர் உயிருள்ள கடவுள் என்பதற்கு எடுத்துக்காட்டு. பிரியமானவர்களே, இந்த பதிலுரை பாடல் தோபித்து நூல் கிமு இரண்டாம் நூற்றாண்டில் எழுதியிருக்கலாம் என்று விவிலிய அறிஞர்கள் கூறுகிறார்கள். இதற்கு ஆசிரியர் யார் என்று தெரியவில்லை என்றும் அந்த விவிலிய அறிஞர்கள் சான்று பகிர்கிறார்கள். பிரியமானவர்களே, இது ஒரு இலக்கிய வகை சார்ந்த நூலாக கருதப்படுகிறது. ஆகவே அந்த வகையிலே இந்த நூலை நாம் நம் மனதில் நிறுத்தி கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பகுதி பெரும் பகுதி, இது கடவுளை போற்றி புகழ்கின்ற பகுதியாக இருக்கிறது. இதைத்தான் நாம் பல்லவிலே பார்க்கிறோம், என்றும் வாழும் கடவுள் போற்றி. ஆகவே வாழும் கடவுள் என்று உணர்ந்து கொண்ட மக்களால் அவர் இது போற்றப்படுகிறது. அப்போ வாழும் கடவுள் எவ்வாறெல்லாம் இவர்களை வழி நடத்தினார், அந்த ஆசிரை இரக்கத்தை பெற்றுக்கொண்டவர்கள் அதை சான்று பகர்கிறார்கள். அதுதான் பல்லவி, வாழும் கடவுள் போற்றி என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தோபித்து கடவுளுடைய இரக்கத்தை, கடவுளுடைய கருணையை, அன்பை தனது குடும்பமும் தோபித்தும் வாழ்நாள் முழுவதும் அனுபவித்தார்கள். அதற்கு தான் அவர்கள் சான்று பகர்கிறார்கள். அது வாயார எடுத்துரைக்கிறார்கள், கடவுள் வாழ்கிறார், கடவுள் வாழ்கின்ற கடவுளாக இருக்கிறார், அவர்களை நாங்கள் போற்றுகிறோம், புகழ்கிறோம் என்று சொல்கிறார். அந்த போற்று புகழ்தல் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால், ஒரு உரிமை கொண்ட ஒரு பிள்ளை, ஒரு தாய் தந்தை உறவு, ஒரு தாய் குழந்தை உறவு போல இருக்கிறது. அப்படியானால் நம் கடவுள், நம் அரசர், நம் தெய்வம், நம் தந்தை என்று அந்த நம் என்கின்ற உரிமை சொல்லை இந்த தோபித்து பயன்படுத்துகிறார். ஆகவே கடவுளை தன் கடவுளாக, தன் தந்தையாக, தாயாக அவர் உணர்ந்திருக்கிறார். அந்த தாய் தந்தை கடவுளிலிருந்து பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களால், பெற்றுக்கொண்ட கருணை இரக்கத்தால் அவரை போற்றுகிறார், புகழ்கிறார். இதை நாம் வாசித்து பார்க்கின்ற போது கடவுள் இரண்டு வகையிலே இதில் செயல்படுகிறார். நீதியின் அரசராக இருக்கிறார், இரக்கம் மிகுந்த அன்பான கடவுளாக இருக்கிறார். நீதியின் அரசராக எப்படி செயல்படுகிறார் என்று சிந்தித்து பார்க்கின்ற போது, இந்த இஸ்ரேல் மக்கள் நெறிகட்ட வாழ்க்கை வாழ்கின்ற போது அவர்களை தண்டித்து திருத்துகிறார். தண்டனை என்பது அவர்களை மனம் நோக செய்வதற்காக அல்ல, மாறாக தட்டி கொடுத்து திருத்தி மீண்டும் கடவுள் பாதையிலே கொண்டு வருகின்ற ஒரு செயலாக இருப்பதுதான் நீதியின் கடவுள். அதே போல அவர்கள் சிதறுண்டு வாழ்கின்ற போது அந்த அன்பான கடவுள், இரக்கமான கடவுள் அந்த இஸ்ரேல் மக்களை ஒன்று கூட்டி ஒற்றுமையின் தேவனாக, ஒற்றுமையின் ஆசிர்வாதத்தை, நல்வாழ்க்கையை அந்த இஸ்ரேல் மக்களுக்கு கொடுக்கிறார். இதை தான் தோபித்து அருமையாக தனது வாழ்ந்த அந்த அனுபவத்தால் கடவுளை போற்றி புகழ்கிறார். பிரியமானவர்களே, ஆண்டவர் இரக்கமானவர், ஆண்டவர் அன்பானவர், அதே போல ஆண்டவர் நீதியானவர். இந்த நீதியையும் அன்பையும் இரக்கத்தையும் தான் நாமும் கடைபிடிக்க வேண்டும் என்று ஆண்டவர் ஆவல் கொள்கிறார், ஆசை கொள்கிறார். பிரியமானவர்களே, அவர் நமக்கு கொடுக்கிற அழைப்பு என்ன? இந்த பதிலுரை பாடல் வழியாக உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆன்மாவோடும் கடவுளை நீ போற்றி புகழ வேண்டும், கடவுளுக்கு ஏற்ற வாழ்வு வாழ வேண்டும் என்கின்ற ஒரு அழைப்பையும் கொடுக்கிறார். அதோடு இல்லாமல் உண்மையான வாழ்வு வாழ வேண்டும், சான்று பகர வேண்டும் என்று அவர்கள் கூறுகிறார்கள். அதே போல ஆண்டவரது இரக்க செயலை எண்ணி பார்த்து நன்றி செலுத்த சொல்கிறார்கள். கண்களை மூடி ஆண்டவர் பாதத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். இரக்கத்தின் தெய்வமே, ஆறுதலின் தெய்வமே, நீதியின் தெய்வமே, உண்மையின் தெய்வமே, எங்கள் வாழ்வு உமக்கேற்ற வாழ்வாக, உம்மை போற்றி புகழற, உமக்கு நன்றி செலுத்துகிற, உம் அன்பை எடுத்துரைக்கிற வாழ்வாகவும் நாங்களும் இரக்கத்தோடு அன்போடு பிறருக்கு நாங்கள் நல்வழி காட்டி உம்மை பிறருக்கு எடுத்துரைத்து எங்கள் வாழ்க்கையிலே காண்பித்து வாழ அருள் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.